Hi friends, good evening. Welcome back to my channel. So friends, நம்ம நாளையோட மார்க்கெட் அனாலிசிஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இப்போ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இண்டெக்ஸ் வைஸ் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா mostly auto sectors and media sectors, metal and bank sectors. So இது எல்லாமே நெகட்டிவ்ல தான் இன்றைக்கி ட்ரேட் ஆயிருக்கு. அண்ட் ஓரளவுக்கு பாசிட்டிவ்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிஃப்டி ஃபார்மா செக்டார்ஸ் வந்து இன்னைக்கு பாசிட்டிவ்ல ட்ரேட் ஆயிருந்தது. பட் அதர்வைஸ் வந்து எஃப்எம்சிஜி செக்டார்ஸ் வந்து zero point three one percentage, Nifty I T sectors வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் செவன் பர்சன்டேஜும் அண்ட் ஃபார்மா செக்டார்ஸ் வந்து one point zero one percentage இன்னைக்கு வந்து பாசிட்டிவ்ல ட்ரேட் ஆயிருக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து நிஃப்டியோட சார்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நிஃப்டியோட சார்ட் நம்ம பார்க்கும்போது லாஸ்ட் வீக்கோட லோவை பிரேக் பண்ணி லாஸ்ட் வீக் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபோர் டேஸும் வந்து ஒரு டோஜி மாதிரி தான் மார்க்கெட் வந்து இருந்தது. பட் அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய ரேலியை வந்து லாஸ்ட் வீக் நம்ம மார்க்கெட் கொடுக்கல. ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் வீக்கோட லோவை பிரேக் பண்ணி கேண்டில் வந்து இன்னைக்கு க்ளோஸ் வச்சிருக்கு. ஸோ செல்லிங் ப்ரெஷர் தான் மார்க்கெட்டில் அதிகமாக இருக்குன்றது தான் என்னோட அனாலிசிஸ். ஸோ ஃபர்தராக ஒரு டுவெண்ட்டி த்ரீ இந்த டுவெண்ட்டி த்ரீ இந்த twenty three thousand five one five தேர்ட்டின்ற range வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக மார்க்கெட்க்கு ஆக்ட் ஆகும். இந்த twenty three thousand six ஹண்ட்ரடை பிரேக் பண்ணி மார்க்கெட் ஒரு fifteen minutes or twenty minutes டவுனில் சஸ்டெயின் ஆகுது, ஒரு ஸ்ட்ராங் வால்யூமோட இந்த டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் தேர்ட்டின்ற ரேஞ்சை பிரேக் பண்ணுது அப்படின்னா நிஃப்டி வந்து இன்னுமே வீக் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டின்ற ரேஞ்சை டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு சப்போர்ட்டு தான் ஒரு குரூஷியலான சப்போர்ட்டாக நிஃப்டிக்கு நான் பார்க்குறேன். ஸோ ஃபர்தராக மேலே மார்க்கெட் வந்து மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னா ஒரு one day candle twenty four thousand ஃபிஃப்டியை market break பண்ணி ஒரு ஒன் டே கேண்டில் ஒரு ஸ்ட்ராங் வால்யூமோட க்ளோஸ் வச்சுது அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து ரெக்கவர் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ நம்ம ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னும் போது ஸோ மார்க்கெட் இன்னையோட லோவை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக நீங்கள் இந்த twenty three thousand five hundred வரைக்கும் நீங்கள் ஷார்ட் போகலாம், twenty three thousand five thirty வரைக்கும் நீங்கள் ஷார்ட் போகலாம். ஸோ இது வந்து ரொம்ப சின்ன பாயிண்ட், பட் இதில் நீங்கள் அந்தளவுக்கு பாயிண்ட்டை கவர் பண்ண முடியாது. But twenty three thousand five hundred twenty three thousand five hundred break பண்ணி ஸ்ட்ராங் வால்யூமோட கேண்டில் டவுன் சைடு இருக்குது அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட்டு லெவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் டூ சிக்ஸ்டின்ற ரேஞ்ச் வரைக்கும் ஷார்ட் போகலாம். இதுவே மார்க்கெட் வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் நைன் ஃபார்ட்டின்ற ரேஞ்சை பிரேக் பண்ணி மார்க்கெட் மேலே சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபிஃப்டி வரைக்கும் நீங்கள் கால் ஆப்ஷனை எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்ச் வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும் மார்க்கெட்டுக்கு. ஸோ மார்க்கெட் இதையும் பிரேக் பண்ணுது அப்படின்னா twenty three twenty three thousand nine ஃபிஃப்டின்ற range இதை பிரேக் பண்ணு டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் நைன் ஃபிஃப்டியும் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபிஃப்டின்ற ரேஞ்ச் இருக்கும். So one day twenty four thousand ஃபிஃப்டியை market break பண்ணி ஒரு ஸ்ட்ராங் வால்யூமோட க்ளோஸ் வச்சாதான் நம்ம கால் சைடு எதிர்பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ நிஃப்டியில் நாளைக்கு என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக நான் கன்சிடர் பண்ணுறது ரெசிஸ்டன்ஸ் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா twenty three thousand eight hundred Next level நம்ம பார்த்தோம் அப்படின்னா twenty three thousand nine forty. So market இதையும் பிரேக் பண்ணி சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபிஃப்டின்ற ரேஞ்ச் இருக்கும். சப்போர்ட் லெவலில் நான் கன்சிடர் பண்ணுறது twenty three thousand six hundred. So market இதை பிரேக் பண்ணுது அப்படின்னா next level twenty three thousand five தேர்ட்டின்ற range இருக்கும். இந்த டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் தேர்ட்டியும் மார்க்கெட் ஒரு ஸ்ட்ராங் வால்யூமோட பிரேக் பண்ணி டவுன் ஆனால் மட்டுமே டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டின்ற ரேஞ்ச் இருக்கும். Sorry twenty three thousand two ஃபிஃப்டின்ற range இருக்கும். ஸோ நிஃப்டியில் இதுதான் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பேங்க் நிஃப்டி. ஸோ இப்போ நம்ம பேங்க் நிஃப்டியோட சார்ட் நம்ம பார்த்துட்ருக்கோம். அண்ட் பேங்க் நிஃப்டியில் நீங்கள் இன்னைக்கு கால் சைடும் என்ட்ரி இருந்தது அண்ட் புட் சைடும் என்ட்ரி இருந்தது. ஸோ நம்ம நாளையோட அனாலிசிஸ் பற்றி பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் பேங்க் நிஃப்டியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் வீக்கோட லோவை பிரேக் பண்ணி தான் கேண்டில் க்ளோஸ் வச்சுருக்கு. ஃபர்தராக ஒன் டே டைம் ஃப்ரேமில் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஒன் டே டைம் ஃப்ரேமில் இந்த லோவை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா இது வந்து ஒரு பெரிய விஷயமா நாளைக்கு மார்க்கெட்டுக்கு இருக்காது. பட் இதையும் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக இந்த twenty four twenty sorry fifty இந்த ஃபிஃப்டி தௌசண்ட் செவன் டுவெண்ட்டியை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து forty nine thousand seven eighty வரைக்கும் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதுவே நம்ம அப்பர் சைடு அப்படின்னு கன்சி கன்சிடர் பண்ணும்போது இன் ஸோ மார்க்கெட் மேலே போக ட்ரை பண்ணுது அப்படின்னா ஃபர்தராக இந்த fifty one thousand six hundred break பண்ணி மார்க்கெட் கால் சைடு சஸ்டெயின் ஆனால் மட்டுமே ஒரு கால் சைடு நம்ம எதிர்பார்க்கலாம் பேங்க் நிஃப்டியில். அப்போ நம்ம ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னும் போது ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பார்க்கும்போது இன்னையோட லோ தான் நாளைக்கு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். பட் மார்க்கெட் இந்த லோவை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக நான் கன்சிடர் பண்ணுறது இந்த ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டின்ற ரேஞ்ச் இருக்கும். இந்த ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டியும் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ப்ரீவியஸ் லோ, அதாவது ப்ரீவியஸ் லோவாக நான் பார்க்குறது நைன்டீன்த் நவம்பரோட லோ, இந்த லோவை டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இல்லை மார்க்கெட் வந்து மே கால் சைட் போக ட்ரை பண்ணுது அப்படின்னா ஃபர்தராக இந்த சப்போர்ட் இந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணணும். ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடை பிரேக் பண்ணுது, ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டியை பிரேக் பண்ணுது அப்படின்னா ஃபர்தராக fifty one thousand six hundred இதையும் ஒரு ஸ்ட்ராங் வால்யூமோட பிரேக் பண்ணுது அப்படின்னா நெக்ஸ்ட்டு இந்த ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் நைன் செவன்ட்டின்ற ரேஞ்ச் இருக்கும். ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக நான் கன்சிடர் பண்ணுறது ரெசிஸ்டன்ஸ் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா fifty one thousand four hundred, next level fifty one thousand six hundred. So இந்த சிக்ஸ் ஹண்ட்ரடையும் பிரேக் பண்ணி மார்க்கெட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் நைன் செவன்ட்டின்ற ரேஞ்ச் இருக்கும். ஸோ சப்போர்ட் லெவலாக நான் கன்சிடர் பண்ணுறது சப்போர்ட் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா fifty thousand seven twenty. So இன்னையோட லோ So நெக்ஸ்ட்ல நெக்ஸ்ட் சப்போர்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா fifty thousand four fifty. So இந்த ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டியை மார்க்கெட் பிரேக் ஆனால் மட்டுமே forty nine thousand seven hundred வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபின் NIFTY. ஸோ நம்ம ஃபின் NIFTY பார்த்துட்ருக்கோம். ஃபின் நிஃப்டியில் இன்றைக்கி கால் சைடுமே ஒரு நல்ல என்ட்ரி இருந்தது. ஒரு டூ ஃபிஃப்டி பாயிண்ட் கிட்ட நிப் ஃபின் NIFTY வந்து இன்றைக்கி பாசிட்டிவாக இருந்தது. அகெயின் ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் NIFTY எல்லாம் இறங்கும் போது தான் ஃபின் நிஃப்டியும் இன்றைக்கி வந்து ஒரு புட் என்ட்ரி கொடுத்துருந்தது. ஸோ ஒன் டே டைம் ஃப்ரேமில் நம்ம கன்சிடர் பண்ண போகிறோம். ஸோ ஃபின் NIFTY பார்க்கும்போது ஒரு ஸ்ட்ராங் வால்யூமோட ஐ மீன் ஒரு செல்லிங் ப்ரெஷரோட தான் மார்க்கெட் இன்னைக்கு க்ளோஸ் வச்சிருக்கு. ஃபர்தராக ஃபின் NIFTY வந்து நாளையோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்னையோட லோவை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக இந்த ப்ரீவியஸ் லோ டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட்ற ரேஞ்சை டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஹையாக பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் நைன் ஃபிஃப்டியை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக நெக்ஸ்ட்டு சப்போர்ட் லெவலாக நான் நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்ச் இருக்கும். இதுவே நம்ம ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் ட்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது ஃபிஃப்டீன் மினிட்ஸில் டைம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் நம்ம ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னும் போது இன்னையோட லோவை மார்க்கெட் பிரேக் பண்ணி டவுனில் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா இன்னையோட லோவை பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் சைட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் சப்போர்ட் லெவலை நான் கன்சிடர் பண்ணுறது இந்த டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டின்ற range. Twenty three thousand five ஹண்ட்ரடை break பண்ணுச்சு அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டின்றது ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். இதுவே ரெசிஸ்டன்ஸ் லெவலாக நம்ம பார்க்கும்போது டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் நைன் ஃபிஃப்டியை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் கால் சைட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இப்போ நாளைக்கு என்னோட ரெசிஸ்டன்ஸ் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா பின் நிஃப்டியில் resistance level twenty three thousand nine fifty. Next level நம்ம பார்த்தோம் அப்படின்னா twenty four thousand two hundred. Support லெவலாக நான் கன்சிடர் பண்ணுறது twenty three thousand five hundred. So இந்த ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் தான் இருக்குது. But twenty three thousand five hundred ஒரு ஸ்ட்ராங் வால்யூமோட மார்க்கெட் பிரேக் பண்ணி டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டியும் பிரேக் பண்ணுது அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட்ன்ற ரேஞ்சை டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பின் நிஃப்டியில் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். என்னோட அனாலிசிஸ் ப்ரைஸ் ஆக்ஷனை பேஸ் பண்ணி தான் இருக்கும் அண்ட் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அண்ட் இது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you all.